அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை தினம் தினம் சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நிலம் சார்ந்த வீடியோக்களாக பதிவிட்டு வரோம். இப்போ நம்ம சேனல் மூலமாக யாராவது புது புது வீடியோக்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை வந்து சேலம் குரங்குச்சாவடி சிட்டி லிமிட்குள்ளே இந்த வீட்டுமனை வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி அளவுள்ள கிழக்கு பார்த்த வீட்டுமனையாக நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுமனை தேவைப்படுறவங்க விலையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை மற்றும் வேறு என்னென்ன தகவல் வேணுமோ அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வீட்டுமனையை பார்க்க வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளே கூப்பிட்டு போய் காமிப்போம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனடியாக இடத்தோட ஓனர்கிட்டே உட்காந்து நீங்கள் விலையை பேசிக்கலாங்க. அருமையான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை ரொம்ப வேகத்தில் உயர்ந்துட்டுருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ஒரு சில வருடங்களே நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு நல்ல லாபகரமான இடமாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால் தாமதப்படுத்தாமல் உடனே அழைத்து பேசுங்க. மீண்டும் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.